மிகப்பெரிய பணக்காரர் யார்? ஒரு ஊரில் பணக்காரர் ஒருவர் வசித்து வந்தார். ஒருமுறை அவரை பேட்டி எடுத்தனர். அப்போது உங்களை விட பணக்காரர் எவரும் இருக்கிறாரா என்று கேட்டனர். ஆம், ஒருவர் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் வெளியூர் வேலைக்காக ரயில் நிலையத்தில் காத்து கொண்டு இருந்தேன். அப்போது நாளிதழ்களின் தலைப்புச் செய்தியை படித்து கொண்டிருந்தேன். நாளிதழ் ஒன்றினை விரும்பி வாங்கலாம் என நினைத்தேன். ஆனால் என்னிடம் சில்லறை நாணயம் இல்லை. எனவே அதை விடுத்தேன். அப்போது ஒரு சிறுவன் என்னை அழைத்து அந்த நாளிதழ் பிரதியை கொடுத்தான். என்னிடம் சில்லறை இல்லை என கூறினேன். அவன் பரவாயில்லை, இலவசமாக கொடுக்கிறேன் என்றான். 3 மாதங்கள் கழிந்து நான் அங்கு சென்றேன். மறுபடியும் அதே கதைதான் நடந்தது. அந்த சிறுவன் நாளிதழை இலவசமாக கொடுத்தான். ஆனால் நான் வாங்க மறுத்தேன். அவன் அவனுக்கு வந்த அன்றைய லாபத்திலிருந்து தருவதாக கூறி கொடுத்தான். 19 வருடங்கள் கழிந்தன. நான் பணக்காரனாகிவிட்டேன். அந்த சிறுவனை காணும் ஆவல் எனக்கு வந்தது. 1.5 மாத தேடுதலுக்கு பின் அவனை கண்டுபிடித்தேன். அவனை கேட்டேன், என்னை தெரிகிறதா? தெரிகிறது. நீங்கள் உலக அளவில் பணக்காரராக மாறிவிட்டீர்கள். உங்களை தெரியாமல் இருக்குமா? பல வருடங்களுக்கு முன்னால் 2 முறை இலவசமாக நாளிதழ்களை வழங்கினாய் என கூறுகிறார் அந்த பணக்காரர். தற்போது அதற்காக நீ என்னவெல்லாம் விரும்புகிறாயோ அதற்கு கைமாறாக தர விரும்புகிறேன் என்றார். உங்களால் அதற்கு ஈடு செய்ய முடியாது என்றான் அந்த சிறுவன். ஏன் என்று கேட்டார் அந்த இளைஞர். நான் ஏழையாய் இருந்தபோது உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் பணக்காரரான பின்னே எனக்கு கொடுக்க வருகிறீர்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு சரிக்கட்ட முடியும் என்றான். அந்த சிறுவன் தான் என்னை விட பணக்காரன் என்பதை உணர்ந்தேன் என்றார் அந்த பணக்காரர். கொடுப்பதற்கு நீ பணக்காரனாக இருக்க வேண்டும் என்றோ பணக்காரன் ஆகும் வரை காத்திருக்க வேண்டும் என்றோ கிடையாது. உதவ வேண்டும் என்ற குணத்திற்கு கால நேரம் அல்ல, ஏழை பணக்காரன் என்பதும் கிடையாது. இந்த காணொளி பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.